நடன கலைஞராகவும் இசை அமைப்பாளராகவும் இருந்தவர். மலையாளம், தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் நடித்து பிரபலமானவர். இன்றும் எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டு நடிக்கும் திறமையான நடிகர். விஷால் நடித்த திமிரு திரைப்படத்தில் இவர் கால் ஊனமான வில்லனாக நடித்த நடிப்பு அனைவராலும் பாராட்டுகளை பெற்றது. அதேபோன்று சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களின் ஜெயிலர் திரைப்படத்தில் இவருடைய வில்லத்தனம் அந்த பட வெற்றிக்கு பெரிதும் உதவியது. அந்த கதாபாத்திரத்தில் வில்லனாக இவர் நடிக்காமல் வேறு யார் நடித்திருந்தாலும் அந்த திரைப்படம் தோல்வியை தழுவியிருக்கும். அந்த அளவிற்கு தன் நடிப்பு திறமையால் படம் முழுவதும் ரசிகர்களை தன் நடிப்பு திறமையால் பதற்றத்தோடவே வைத்திருந்தார். அந்த அளவுக்கு மாபெரும் நடிகராக கோலோச்சி கொண்டிருக்கும் நடிகர் விநாயகன் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் விநாயகன் அவர்கள் கேரள மாநிலம் எர்ணாகுளம் என்ற இடத்தில் பிறந்தார். இந்தியாவின் முக்கியமான நடிகரான இவர் பின்னணி பாடகராகவும் இசையமைப்பாளராகவும் நடன ஆசிரியராகவும் இருந்துள்ளார். முக்கியமாக மலையாளம் மற்றும் தமிழ் மொழி திரைப்படங்களில் அதிகம் நடித்து வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மாந்திரிகம் என்ற திரைப்படத்தில் ஒரு சிறிய தோற்றத்தில் தனது திரை வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் இரண்டு படங்களில் துணை வேடங்களிலும் நகைச்சுவை வேடங்களிலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ராஜீவ் ரவியின் கம்மடி வாடம் என்ற மலையாள படத்தில் கங்கா என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததற்காக நாயகன் சிறந்த நடிகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் வென்றார். மேலும் இது விமர்சகர்களால் நன்கு பாராட்டப்பட்டது. அந்த படத்திலிருந்து இவருக்கென ஒரு ரசிகர் பட்டாளம் உருவானது. படத்தில் ஒரு பாடலுக்கு இசையும் அமைத்திருப்பார். எடக்குச்சி டியூடு என்ற பாத்திரத்தில் ஆடு ஆடு திரைப்படத்தில் இவர் சிறப்பாக நடித்திருந்தார். ஒரு பீகாரா ஜிவி ஆணு என்ற திரைப்படத்தை தொடர்ந்து ஆடு டூ படத்திலும் இவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. லிஜோ ஜோஸ் பெல்லிசேரியின் ஈமாயி படத்தில் ஐயப்பன் கதாபாத்திரத்தில் இவரது நடிப்பு பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. மலையாள திரையுலகில் முக்கியமான கதாநாயகனாக இவர் வளர்வதற்கு இந்த திரைப்படங்கள் பெரிய அளவில் உதவி செய்தன. இவரை தி இந்து பத்திரிகை வெளியிட்ட இந்த சகாப்தத்தின் முதல் இருபத்தி ஐந்து மலையாள படங்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டும் உள்ளது.
மேலும் புதிய அலை இயக்கத்தின் வரையறுக்கும் திரைப்படங்களில் ஒன்றாக பரவலாக கருதப்பட்டும் அந்த திரைப்படம் வருகிறது. தற்போது வெளிவந்த இரண்டாயிரத்தி மூன்றில் Rajinikanth அவர்கள் நடித்த தமிழ் மொழி படமான ஜெயிலர் படத்தில் வில்லனாக நடித்ததன் மூலம் இவர் இன்னும் புகழின் உச்சத்துக்கே சென்றார். இந்தியாவின் முக்கியமான நடிகர் பட்டியலில் இவரும் இடம் பிடித்தார். ராஜீவ் ரவியின் கம்படிவாடம் படத்தில் கங்காவாக நடித்ததற்காக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் விநாயகன் பெற்றார். ஆரம்ப காலத்தில் விநாயகன் அவர்கள் ஒரு நடன கலைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். பிளாக் மெர்க்குரி என்ற நடன குழுவையும் வைத்திருந்தார். மேலும் தீ நடனம் அவரது பலமாக இருந்தது. இயக்குனர் தம்பி கண்ணந்தானம் மந்திரிக்கத்திலும் பின்னர் ஒன்னமானிலும் அறிமுகம் செய்தார். வன்முறையை நிறுத்து, வெள்ளித்திரை, சட்டிக்காத சாந்து, சோட்டா மும்பை மற்றும் தோட்டப்பன் ஆகிய படங்களில் நடித்ததற்காக அவர் மக்களிடம் பிரபலம் அடைந்தார். மேலும் அவர் பாலிவுட் படங்களிலும் நடித்தும் இருக்கின்றார். ராஜீவ் ரவியின் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான கம்பட்டியபாடம் திரைப்படத்தில் கங்காவாக நடித்தது பெரிய பாராட்டுகளை பெற்றது மற்றும் தேசிய விருதுக்கும் பரிந்துரை செய்யப்பட்டார். இது அவருக்கு கேரள மாநில திரைப்பட விருதுகளின் சிறந்த நடிகருக்கான விருதையும், ஒரு திரைப்படத்தில் சிறந்த நடிப்பிற்காக வட அமெரிக்க திரைப்பட விருதையும், சினிமா பாரடிசோ கிளப் சினி விருதுகளின் சிறந்த நடிகருக்கான விருதையும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் பெற்றார். அதே படத்தில் அவர் இசை அமைப்பாளராகவும் அறிமுகமானார். அதன் பிறகு மாபெரும் வெற்றி பெற்ற ஈமாயி என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக இவர் இந்து பத்திரிகை இந்த சகாப்தத்தின் மிகப்பெரிய நடிகர் என பாராட்டியது. தமிழில் வெளிவந்த விஷால் நடித்த ஒரு திமிரு திரைப்படத்தில் இவர் நடித்த அந்த நடிப்பு பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. எந்த திரைப்படத்திலும் எந்த நடிகரும் இந்த மாதிரி நடித்ததில்லை என்ற அளவுக்கு அந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதாவது ஒரு கால் ஊனமானவராக நடிக்க வேண்டும், அதை முழங்காலில் ஒரு கை வைத்துக்கொண்டு கிந்தி கிந்தி நடக்க வேண்டும், அதே ஃப்ரேமில் வசனமும் பேச வேண்டும், அதே ஃப்ரேமில் முகத்தில் ஆக்ரோஷமும் வர வேண்டும், காமெடியும் வர வேண்டும், வில்லனாக நடிக்க வேண்டும். இப்படி பலதரப்பட்ட சிக்கலான முக்கியமான கதாபாத்திரத்தில் அவர் நடித்த நடிப்பு அந்த பட வெற்றிக்கு அதுவும் உதவியது. அந்த அளவுக்கு இவர் நடித்த பல திரைப்படங்கள் வெற்றிக்கு இவருடைய நடிப்பும் ஒரு பார்ட்டாக இருந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தில் தூக்கி சுமந்து தன்னுடைய நடிப்பை கொட்டி ரசிகரிடம் கைதட்டல் வாங்கிய மாபெரும் நடிகர். அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்த Rajinikanth நடித்த ஜெயிலர் திரைப்படத்திலும் இவர் நடித்த அந்த வில்லத்தனத்தின் நடிப்பு படத்தை போரடிக்காமல் வெற்றி பெற வைத்தது. அந்த அளவுக்கு அந்த திரைப்படத்தில் வில்லனாக மிரட்டி இருப்பார். தற்போது வெளிவர இருக்கும் பல திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் காத்திருக்கின்றன. கௌதம் மேனன் அவர்கள் இயக்கிய துருவ நட்சத்திரம் திரைப்படத்தில் அவர் முக்கியமான கதாபாத்திரம் நடித்திருப்பதாகவும் அந்த கதாபாத்திரமும் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் என்றும் கூறப்படுகிறது. அத்தியாயம் ஒன்று, யுத்த காண்டம் போன்ற பல திரைப்படங்களில் தமிழ் சினிமாவில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றார். கண்டிப்பாக இவர் நடிக்கிறார் என்றால் அந்த படங்கள் வெற்றிக்கு இவரோட நடிப்பு உதவும். அந்த அளவுக்கு தன் நடிப்பால் ரசிகர்களை ஆரவாரத்தில் தியேட்டரில் ஆர்ப்பரிக்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர். கம்மடி பாடம் படத்திற்காக புழு புலிகள் பாடலை விநாயகன் அந்த பாடலுக்கு இசையமைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவர் டிரான்ஸ் என்ற தலைப்பு பாடலுக்கும் இசையமைத்துள்ளார். இவர் ரஃபியின் ரோல் மாடல்ஸ் படத்திற்காகவும் மற்றொன்று ஆர்டினரி சுகித்தின் திரைப்படத்திற்காகவும் பாராட்டுகளை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் அன்று கொச்சியில் உள்ள எர்ணாகுளம் டவுன் வடக்கு காவல் நிலையத்தில் ரகளையை உருவாக்கியதற்காக அவர் கைது செய்யப்பட்டார். குடும்ப தகராறு காரணமாக இந்த சம்பவம் நடந்ததால் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். திருக்காரை எம்எல்ஏ உமா தாமஸ் இந்த விரைவான விடுதலையை பகிரங்கமாக விமர்சித்தார். இது விநாயகனின் அரசியல் சங்கங்களுடன் தொடர்புடையது என்று பரிந்துரைத்தார். இவ்வாறு சில சர்ச்சைகளிலும் அவர் சிக்கினார். மலையாள சினிமா உலகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மாந்திரிகம் திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பித்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வரை அவர் பரபரப்பாக எல்லா மொழி திரைப்படங்களிலும் நடித்திருக்கின்றார். மலையாள படங்களில் அதிகமான திரைப்படங்கள் நடித்திருக்கின்றார். அதேபோன்று தமிழில் இவர் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் வெற்றி படங்களாகவும் இருந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த விஷால் கதாநாயகனாக நடித்த Thimiru திரைப்படம், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்து எல்லாம் அவன் செயல் திரைப்படம், அதில் பிச்சைக்காரன் கதாபாத்திரத்தில் மிரட்டியிருப்பார். அதே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த சிம்பு நடித்த காளை திரைப்படத்தில் மொக்கை கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த மதுரை சம்பவம் திரைப்படத்தில் ஆனந்த் என்ற மண்டையன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சிறுத்தை திரைப்படத்தில் உதவியாளராக நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மரியன்னை திரைப்படத்தில் தீக்குச்சி கதாபாத்திரத்திலும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜெயிலர் திரைப்படத்தில் வர்மன் கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார்.
துருவ நட்சத்திரம் திரைப்படத்திலும் அவர் நடித்திருக்கின்றார். அந்த திரைப்படமும் விரைவில் திரைக்கு வரவிருக்கிறது. இவ்வாறு தமிழிலும் பல திரைப்படங்கள் அவர் நடித்துள்ளார். பிறமொழி படங்களான ஹிந்தி திரைப்படத்திலும் நடித்திருக்கின்றார். ஜேம்ஸ் என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடித்தார். அதே போன்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அசத்தியுடு என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் நடித்திருக்கின்றார். இவர் பல விருதுகளை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கேரள மாநில திரைப்பட விருது சிறந்த நடிகருக்காக கம்மடிவாடம் என்ற திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. அதே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திரைப்பட முன்சி சினி விருதுகள் சிறந்த நடிகருக்காக கம்மடி பாடம் படத்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிலிம்பேர் விருதுகள் சிறந்த துணை நடிகருக்காக கம்மடி பாடம் படத்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிபிசி சினி விருதுகள் சிறந்த நடிகருக்கான விருது கம்மடி பாடம் படத்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சிபிசி சினி விருதுகள் சிறந்த குணச்சித்திர நடிகர் விருது U ma u திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிலிம்பேர் விருது சிறந்த துணை நடிகருக்காக U ma u திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளும் பெற்ற மிகப்பெரிய நடிகர். சில நடிகர்கள் வில்லனாக நடித்தாலும் குணச்சித்திர வேடத்தில் நடித்தாலும் அந்த படத்தில் நிற்கும் கதாநாயகர்களை தாண்டி ரசிகர் மனதில் நிற்பார்கள். அந்த அளவிற்கு இவர் நடித்த படங்களிலும் அவ்வாறு தான் ரசிகர் மனதில் இடம் பிடிப்பார். அந்த அளவிற்கு அந்த கதாபாத்திரத்தில் வெறித்தனமாக நடிப்பார். இந்திய சினிமா நடிகர்களில் இவரும் முக்கியமான நடிகர் என்பது வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.